சூராவுடைய முதல் 5 வசனங்கள் தான் முதலாவது அருளப்பட்டுச்சு. அப்ப எனவே முதல் 5 வசனங்கள் அருளப்பட்டன்றது அந்த செய்தியும், ரமலானிலே குர்ஆன் அருளப்பட்டது அந்த செய்திக்கும் இடையில் உள்ள மயக்கம் மாதிரி விளங்குது. அதுக்குரிய விளக்கம் என்னன்னு கேட்கிறாங்க. இது என்னாண்டா, அல்லாஹ் தாலா குர்ஆன் என்ற அந்த வார்த்தை அங்க சொல்றானே, 2வது அத்தியாயம் 185ஆம் வசனத்துல ரமலானில் குர்ஆன் அருளப்பட்டது என்று அல்லாஹ் தாலா சொல்கிறானே, இது ஒட்டுமொத்த குர்ஆன் அருளப்பட்டது என்று சொன்னதல்ல. குர்ஆன் அருளப்பட தொடங்கும் போது முதன் முதலாக அருளப்பட்டது ரமலானில் தான் என்பதைத்தான் அல்லாஹ் அங்க சொல்றான். அதனுடைய விளக்கம் தான்.
இந்த ஹதீஸ் வந்து எப்படி செய்யறது?
எப்படி
ஒரு ரமலான்லையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குர்ஆன் வசனங்களை ஓதி காட்டாங்க. அது எப்படி?
அது இப்படித்தான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு வருடமும் ரமலானில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து எனக்கு குர்ஆனை ஓதி காட்டுவார்கள். நான் மரணிக்கின்ற கடைசி வருஷத்திலே 2 முறை ஓதி காட்டினார்கள். இதனுடைய விளக்கம் என்னாண்டா, முதலாவது வருஷம் ஓதி காட்டினாங்களா, அந்த வருஷம் வரைக்கும் அருளப்பட்டது எல்லாத்தையும் ஓதி காட்டினாங்க. இரண்டாவது வருஷம் ஓதி காட்டினார்களா, அந்த 2 வருடங்கள் வரைக்கும் அருளப்பட்டது ஓதி காட்டினாங்க. மூன்றாவது வருடம் ஓதி காட்டினாங்களா, இந்த மூன்றாவது வருடம் வரைக்கும் இக்ராவிலிருந்து தொடக்கம், இக்ராவிலிருந்து தொடக்கம் அந்த மூன்றாவது வருடம் வரைக்கும் அருளப்பட்ட எல்லாத்தையும் ஓதி காட்டினாங்க. இப்படியே தான் ஓதி காட்டினாங்க. அப்படி ஓதி காட்டி கொண்டு வந்து கடைசி வருஷமாகின்ற போது இக்ரா என்ற சூறாவிலிருந்து அந்த கடைசி வருஷமாகின்ற வரைக்கும் எவ்வளவு அருளப்பட்டதோ அது வரைக்கும் ஓதி காட்டினார்கள் என்பதுதான் அதுக்கு விளக்கம். அதுக்கு வேறு விளக்கம் ஒன்று அது கிடையாது.
இந்த குரானை நம்ம மனனம் செய்யறோம் இல்லையா?
ஆமா,
அதே போல பெண்கள் மனனம் செய்யலாமா?
மாஷா அல்லாஹ், நல்ல ஒரு கேள்வி. அதாவது ஆண்கள் மனனம் செய்வது போலவே பெண்களும் மனனம் செய்யலாம், அதுக்கு எந்த தடையும் கிடையாது. மனனம் செய்வது என்பது ஆண்கள் மட்டும்தான் செய்யணும் என்ற ஒரு விதிவிலக்கொண்டு எங்கேயும் சொல்லப்படலை. உதாரணத்துக்கு மாதவிடாய் காலத்தில் பெண்கள் தொழக்கூடாது, விதிவிலக்கு வந்துட்டு, விதிவிலக்கு வந்ததுனால தொழக்கூடாது. அதுபோல குர்ஆனை மனனம் செய்வதாயின் ஆண்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும், பெண்கள் செய்யக்கூடாது என்று வந்தா தான் தடை. இப்படி வராத பட்சத்தில் ஆண்கள் எப்படி மனனம் செய்வார்களோ அதே போல பெண்களும் மனனம் செய்யலாம்.
இல்லை, அப்படி ஒரு கருத்து இருக்குது மக்கள் மத்தியில்.
அது பிழை, அந்த கருத்து பிழை. அப்படி யாரும் சொல்லக்கூடாது அந்த கருத்து. அல்லாஹ்வுடைய குர்ஆனை பெண்கள் மனனம் செய்வதென்றால் அந்த உண்மையிலே பாக்கியமான பெண்கள் அவங்க செய்யத்தான் வேணும்.
சரி, அக்கீதாவுடைய கிளாஸ் இந்த இதில் அது தொடர்புடைய இருக்குன்னா, அக்கீதாவில் வந்து இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு இயக்கங்கள் அவங்கவுங்களுக்கு ஒரு அக்கீதா வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த மக்களோடு சேர்ந்து தூய்மையான இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய சலஃப் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய நாம இந்த மக்களோடு சேர்ந்து தாவா பணியை கொண்டு போகலாமா? அது எப்படி அது அவங்கள வந்து முன்னிறுத்தி இந்த தாவா காலத்தில் அவங்கள முன்னிறுத்தி அப்படி கொண்டு போகலாம்?
அதாவது நான் ஒரு செய்தி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது அக்கீதா என்று சொன்னால் நான் ஆரம்ப வகுப்பில் உங்களுக்கு சொல்லி காட்டின நினைவு இருக்கும். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்களாக யாரெல்லாம் பிரச்சாரம் செய்கிறார்களோ அதுதான் இஸ்லாமிய தௌவா. அது மட்டும்தான் இஸ்லாமிய தௌவா. ஆனால் யாரும் இந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற இந்த அடிப்படைக்கு முரணாக வேறு வேறு இயக்கங்கள் அமைத்து கொண்டு அந்த இயக்கங்களின் அடிப்படையில் அவர்கள் அவர்களுடைய பிரச்சாரத்தை செய்ய முற்பட்டால் இது இஸ்லாமிய தௌவா அல்ல. இன்னைக்கு நான் பார்க்கணும், இலங்கையில் அதாவது தீமையை தடுக்கிற பணி செய்யவே மாட்டாங்க. அவர்களுடைய பிரச்சாரத்தில் வந்து இதுகால வரைக்கும் அவருடைய வரலாற்றில், அந்த இயக்கங்களுடைய வரலாற்றிலேயே தீமையை தடுத்த வரலாறு கிடையாது. மௌலது பற்றி பேச மாட்டாங்க, கபர் வணக்கத்தை பற்றி பேச மாட்டார்கள், பிதுஅத்தை பற்றி பேச மாட்டார்கள். இது போன்ற இந்த அதாவது பாவமான காரியங்கள் எதை பற்றியும் தடுக்கப்பட்ட சிறுக்கான பிதுஅத்தான காரியங்களை பற்றி பேசவே மாட்டாங்க. ஆனால் அவங்க தொழுகையை பற்றி பேசுவாங்க, நட்பண்புகளை பற்றி பேசுவாங்க, சகோதரத்துவத்தை பற்றி பேசுவாங்க, இதெல்லாம் பேசுவாங்க. அப்போ இதை பேசினா காபிர்களுக்கு மத்தியிலே எங்களுக்கு பிரச்சனை கிடையாதே, பிரச்சனை கிடையாது. ஆகவே ஒரு இஸ்லாமிய அமைப்பு என்று சொன்னால், இஸ்லாமிய தௌவா என்று சொன்னால் அந்த தௌவா வந்து நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு இலங்கையில் முஸ்லீம் காங்கிரஸில் ஈடுபடக்கூடிய ஒரு சில சகோதரர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து குர்ஆன் சுன்னாவுடைய பிரச்சாரத்திலையும் ஈடுபடுவாங்க. ஆனால் அவங்க முஸ்லீம் காங்கிரஸில் வந்து ஒரு அதாவது அரசியல் ரீதியாக மக்களுடைய உரிமைகளை பெற்றெடுக்கணும் என்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் அவங்களோட இருக்கிறார்களே அல்லாமல் அந்த இயக்கம் தங்களுக்கு வழிகாட்டக்கூடியது என்ற நம்பிக்கையில் அவங்க கிடையாது. அந்த அமைப்பில் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துடைய உரிமைகளை வென்றெடுக்கணும் என்ற ஒரு நல்லொரு அபிப்பிராயத்துக்காக, நல்லொரு நோக்கத்துக்காக அவங்களோட சேர்ந்து போவாங்க. ஆனால் தௌவா என்ற அமைப்பில், குர்ஆன் சுன்னா அமைப்பில் மட்டும்தான் அவங்க இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்க நம்மோடு இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் எல்லா பக்கத்துக்கும் வந்து அவங்க சைக்கினை காட்டக்கூடியவங்களாக இருக்கின்ற நிலைமையில வந்து இஸ்லாமிய தௌவா இல்லை.
இன்னொரு ஒரு சின்ன விளக்கம் ஷேக், அதில் நீங்கள் சொன்ன கருத்தில், அதாவது இப்போ தமுமுக சம்பந்தமாக ஒரு செய்தியை சொன்னீங்க.
தமுமுகல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமுமுக அவங்க வந்து நம்ம முபாரக் மசூத் மதனி அவங்கள கூட அழைத்து இஸ்லாமிய மார்க்க பிரச்சாரம் அங்க அவங்க வந்து செய்யறாங்க.
ஆ ஆ
முபாரக் மசூத் மதனி வந்து இலங்கையினுடைய இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு பெரிய மாநாட்டில் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் யார் என்ற தலைப்பின் கீழ உரையாற்றினாங்க. அவங்கள வச்சு இஸ்லாமிய தாவாவும் இவங்க செய்யறாங்க. நீங்க வந்து அந்த முஸ்லீம் காங்கிரஸ் சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரிதான் முஸ்லீம் காங்கிரஸ் மாதிரி உரிமைகளுக்காக இவங்களும் போராடுறாங்க.
ஆ
அதே நேரத்துல இவங்க வந்து இந்த மாதிரி தாவா பணிகளுக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னா, தாவா பணிகளுக்காக இப்போ முஃப்தி உமர் ஷெரீப் அவங்கள வச்சு IBPPன்னு ஒண்ணு வச்சு பயன்படுத்துறாங்க, இஸ்லாமிய பிரச்சார பேரவை அப்படின்னு தாவாவுக்காக ஒரு தனி பிரிவு தொடங்கி அதுல வந்து பணியாற்றுறாங்க.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் இந்த அமைப்பில் உள்ள தாய்களை கொண்டு அவங்க அவங்களுடைய ஜும்மா பயான்கள்ல அவங்க எடுக்கிறாங்க. இந்த இதுல எல்லாம் இந்த பொதுக்கூட்டத்துல எல்லாமே இந்த ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ்ல இருந்து போகக்கூடிய தாய்களாக இருந்தாலும் சரி, அல்லது இலங்கையிலிருந்து வரவழைக்கக்கூடிய இஸ்மாயில் சலஃபி, முபாரக் மசூத் மதனி இது போன்ற தாய்களாக இருந்தாலும் ஹக்க தெளிவான முறையில சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல வந்து அவங்க ஒரு களம் அமைத்து கொடுக்குறாங்க. இது சம்பந்தமாக உங்களுக்கு கூடுதலான தகவல்கள் வேணும்னா இன்ஷா அல்லாஹ் நீங்க இஸ்மாயில் சலஃபியையும் முபாரக் மசூத் மதனியையும் தொடர்பு கொள்ளலாம்.
ரைட். அதாவது நான் ஒரு இந்த இடத்துல ஒரு பதில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னடா, இதில் வந்து கண்டிப்பாக அதாவது அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமுமுகவுடைய ஏற்பாட்டின்படி இவங்க தவ்வா பணி செய்கிறாங்கன்றது எனக்கு தெரியும். அது தெரியாது இல்லை, தெரியாமல் இல்லை. அதாவது இவங்க செய்கிற, அதாவது முபாரக் சலஃபியும் தான், இஸ்மாயில் சலஃபியும் தான், அவங்கெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இதில் கண்டிப்பாக என்ன செய்யப்படணும்னு சொன்னால், இதில் வந்து தேசிய மட்டத்தில், அதாவது தமிழ்நாடு மட்டத்தில் அவங்களோட இயக்கங்களுக்கு மத்தியில் சிறுக்குடைய நடவடிக்கைகளுக்கு துணை போகாத அளவுக்கு அவங்களோட நிர்வாகம் கவனமாக இருக்கணும். என்றால் நான் தமிழ்நாட்டுக்கு அண்மையில் போயிருந்தேன், எனக்கு தெரிந்த ஒரு செய்தி தான். அதாவது இந்த இவங்க கோயிலுக்கு போகக்கூடிய மக்களுக்கு அவங்க அந்த இது அது என்ன அந்த வெளிச்ச குச்சி,
ரிஃப்ளெக்ட்.
அந்த லைட் கொடுத்த அந்த சம்பவம் எனக்கு தமிழ்நாட்டு போன நேரத்துக்கு தெரியும். நான் தமிழ்நாட்டுக்கு இப்போ இங்கே வாரத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு வந்தேன். அப்போ அந்த விஷயத்தில் அவங்க பிழை. அதே மாதிரி அவங்களோட உறுப்பினர்கள் கந்தூரிக்கு வசூல் சேர்த்தக்கூடியவங்களாக இருக்கிற அந்த காட்சிகளும் எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு தமிழ்நாட்டோட இந்த அரபு நாட்டோட எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குதோ அதை விட அதிகம் தமிழ்நாட்டோட தொடர்பு உண்டு தானே. நான் அடிக்கடி போகிற வாரம் தானே. அப்போ நான் இந்த முறை மெட்ராஸுக்கு போன நேரத்தில் இந்த செய்தியெல்லாம் அங்குள்ள தமிழ்நாட்டில் நம்மளோட சகோதரர் சொன்னாங்க, இப்படியெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க.
அப்ப இதுல நான் விரும்புறேன் என்ன தெரியுமா, இதுல வந்து இது மாதிரியான விஷயங்கள் வந்து அவர்கள் அவர்களுடைய தொண்டர்களுக்கு இவைகளுக்கு விளக்கம் கொடுக்கணும், இதை சிறுக்கு கூடாதுன்றதை அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும். அப்ப இலங்கையில் இருந்த அந்த காங்கிரசுடைய தலைவர் கடைசியாக ஒரு சிறுக்குவாதியாக தரிக்காவாதியாக மாறின நிலைமையில தான் அவர் மூத்தாயினார். அந்த நிலைமையை வச்சு நாம் கவலைப்படுறோம். அவரோட கடைசி நேரம் எப்படி இருந்தது என்று எங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கிறது. ஆனால் மக்களுடைய பார்வையில் அவர் வந்து தங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவராக, தங்களோட கால கையை ஊண்டக்கூடியவராக இருக்கிற நிலைமையில தான் அவருடைய கடைசி காலம் இருந்துச்சு. அந்த நிலைமையை பார்த்தோம். அந்த நிலைமைக்கு ஒரு இஸ்லாமிய கட்சிகள் வந்துடக்கூடாது, அதுதான் நான் சொல்றேன்.
சரி, இது கூட பார்த்தீங்கன்னா
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன ஒரு நல்ல அருமையான ஒரு கருத்து, முபாரக் மசூத் மதனி அவங்க கூட சொன்னாங்க, சாய்பாபா இறந்ததுக்கு இரங்கல் தெரிவிக்கும் போது நான் அதை கண்டித்தேன், அது தவறு என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், ஒத்துக்கொண்டார்கள்.
அண்ணன் பார்த்தீங்க.
அதே மாதிரி அங்குள்ள நிர்வாகிகளுக்கும் சில அடிமட்டத்துல உள்ள சில உறுப்பினர்கள் வேண்டுமானா நீங்க சொன்ன மாதிரி ஷிர்கை பத்தி தெரியாம இந்த மாதிரி தவறு செய்யறாங்க, அது ஷிர்கு குஃபுர், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா நிர்வாக ரீதியாக அவங்க என்ன செய்யறாங்கன்னா தர்பியாலாம் நடத்துறாங்க, தர்பியா நிகழ்ச்சி நடத்துறாங்க. நடத்தி தௌஹீது சம்பந்தமாக முபாரக் மசூத் மதனி, இஸ்மாயில் சலஃபி இவங்களெல்லாம் அழைச்சி தௌஹீத் வகுப்புகள் நடத்தி சில தவறுகள் திருத்தப்பட்டதாகவும் நாம முபாரக் மசூத் மதனி அவர்கள் சொன்னதை நம்ம கேள்விப்பட்டோம்.
சரி, மாஷா அல்லாஹ். என்னண்டா நீங்க இதுவரைக்கும் சொல்ற நிலைமையை பார்த்தா இதே அமைப்புக்கு தங்களை திருத்திக் கொள்வார்களா இருந்தால் மாஷா அல்லாஹ் நல்ல விஷயம். இது அவர்களுக்கு எத்தி வைக்கப்பட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நாங்களும் அதை சொல்லிக்கொள்வோம்.
இது இது இது
மௌலவி, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
சொல்லுங்க.
அதாவது இப்போ பல இயக்கத்தில் இந்தியாவில் இருந்தாங்க, அவங்க எல்லாம் இங்கே ஜுபைலில் வந்து சவுதியில் வந்து தாவா சென்டரில் வந்தால் நல்லது கற்றுக்கலாம் அப்படின்ட்டு வந்து இங்கே ஒரு உதவியாளராக இருக்காங்க. வந்து உதவி செய்கிறாங்க, எல்லா பணிகளும் உதவி செய்கிறாங்க. வேற ஒன்றும் அவங்க ஒன்றும் பயன் பண்ணல. அவங்க வந்து தாவா சென்டர் வர்றதுல ஏதாவது தடை இருக்குதா, இல்லை அவங்க வந்து செய்யக்கூடாதுன்னு ஏதாச்சும் இருக்கா?
இல்லை, தௌவா சென்டருக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாரையும் welcome பண்ணுவோம். தௌவா சென்டருக்கு வரக்கூடிய மக்களில் வந்து தமுமுக சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, வேறு அமைப்புகளை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, வரக்கூடிய எல்லாரையும் welcome பண்ணணும். ஏன் welcome பண்ணணும் தெரியுமா? அவங்கள welcome பண்ணினால்தான் அவர்களுக்கு குர்ஆன்ண்டா என்ன, ஹதீஸ்ண்டா என்ன என்று விளங்கும். அப்படி அவங்க விளங்குகிற நேரத்தில் தங்களுடைய அமைப்புகளில் ஏதும் பிழைகள் இருந்தால் அந்த பிழையும் அவங்க தெரிஞ்சு கொள்வாங்க. தெரிஞ்ச உடனே அவங்க தங்களை திருத்திக் கொள்வாங்க. அதனால இங்க வந்து குறிப்பிட்ட ஒரு சாரார் மட்டும்தான் இங்க வரணும்ன்ற அந்த கட்டுப்பாடு நம்ம இடத்துல இருக்கக்கூடாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இங்க வந்து முஸ்லிம்களை விடுங்களேன், இந்துக்கள் வராங்கன்னு வைங்க கிளாஸுக்கு welcome பண்ணணும். முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்தால், தமிழ் பேசக்கூடிய இந்துக்களோ வேறு வேறு சமயத்தவர்களோ இந்த வகுப்புக்கு வருவாங்கன்னா அவங்களே welcome பண்ணணும். யாரையும் தடுக்கக்கூடாது. அதுல வந்து நாம் அதுல ரொம்ப கவனமாகவும் இருக்கணும். அதுல
சரி, இன்னொன்று, பள்ளிக்கு வந்து ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சிக்காக இந்துக்களை உள்ளார கூப்பிடலாமா? பள்ளி, நம்ம பள்ளி.